இருபத்தி நாலில் கருணாநிதி பெற்றெடுத்த பெருமகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூன்று முறை மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்பியது. அந்த கோப்பில் சொல்லப்படுகிறது, பட்டியல் சாதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு முழக்கம் வைக்கிறதே, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்ட பொழுது நம்ம மனவாட ஒருத்தைய பிடிச்ச என்ன செய்ய, இல்லை இல்லை அவங்க பட்டியலில் இருக்கணும். ஏன்னா தேவேந்திர பூரா தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், நாங்க கொடுக்கறது நக்கி பிழைச்சி தான் வாழணும், அதனால இவன் இவன் உயர்ந்த சாதி, நான் தாழ்ந்த சாதி, எப்படி நாட்டில் உழவுப்படி? ஐயா கருணாநிதி அவர்களே, அவர்கள் பெற்றெடுத்த பெருமகனே, நல்லா புரிஞ்சுக்கணும். நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நையப்படுத்தி பிணைத்தன பேட்டாமல் புதியன விரும்பி ரௌத்திரம் பழகி வீரம் பெற்றி என் அன்பான உறவுகளை காட்டை கலனியாக்கி கண்ணுக்குள் நீர் கொண்டு ஏறு கொண்டு ஏறு ஓட்டிய கூட்டம். எப்படி தாழ்ந்த சாதி, எப்படி தாழ்ந்த சாதி! நளியிரு முன்னேறி இலக்கணமா இலக்கியமா நளியிரு முன்னியாக தந்தமிழ் கிடக்கை தந்தமிழ் கிழவன் முரசு முழங்குதானே மூவரும் புறம் பேசுகிறது. சேர சோழ பாண்டியர் என்பது உழவனாகுது. அந்த உழவை யாருன்னு பார்த்தா மருதநில மக்களுடைய வாழ்வியல். அந்த கிழவன், அந்த கிழவனை சொல்லப்படுது. அந்த கிழவன் மருதநில மக்களுடைய ஊரான் மகிழன் கிழவன் என்பது தலைமுக்களுடைய பேராக சொல்லப்படுகிறது. ராமாயணமா கலைப்பத்தில் தலை சிறந்தவன், திசை பத்து புகழ் கொண்டவன், பண்டை தமிழ் மூதாதை, நெல்லுக்கும் தமிழ் சொல்லுக்கும் சொந்தக்காரன் ராவண பெருந்தகை, நெல்லின் மக்கள் பாண்டிய பெருந்தகை, நிலந்தருதருள் பாண்டியன், அவருடைய படை மன்னர் படை என்று சொல்லுகிறது. என் அன்பான உறவுகள், மன்னர் படை. எந்த இடத்துல நாங்க வரலாற்றுல குறைஞ்சிட்டோம்? எந்த இடத்துல நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்? அலைகடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டின் சுடரில் வழி அறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன், நூற்றுக்கணக்கான மரங்களை கட்டி ஆண்டவன், கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், தென் திசை வென்றான், நான்கு திசைகளை நாவாய் செலுத்தி கட்டிடக்கலை சிற்பக்கலை ஆறு லட்சம் லட்சம் படைகளை கொண்டு வீரர்களை கொண்ட பெரும் படையை கட்டி ஆண்ட கிழக்கே உள்ள நாடுகளை கீழ்ப்படிய வைத்தவன். India, Ilangai, Singapore, Malaysia, Cambodia, தென்னாப்பிரிக்கா, இந்தோனேசியா வரை களம் கண்ட பெரும் வீரன் ராஜராஜ சோழனுடைய மகன் ராச இந்திர சோழன். வேலஞ்சேரி செப்பேடு சொல்லுகிறது. என் அன்பான மக்களே, வேலஞ்சேரி செப்பேடு சொல்லுகிறது, இந்திரனே கரிகாலனாக பிறந்தான். உழுத சால்மிகு உளுத்திலிருந்து சேர இழுது செய்வதில் இந்திர தெய்வதும் தொழுது நாறு நடுவார் காவேரி நாட்டின் பரப்பெல்லாம் பல்லண்டா மல்லண்டான்னு பெரிய புராணம் சொல்றான். முட்டா பையா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? வரலாறு பேசிக்க என்ன தாழ்த்தப்பட்டு நீ சொல்றதுக்கு யாரா? நான் எங்க இருக்கு என்ன தீர்மானிக்கிறதுக்கு யாரா நீ? யாரா அந்த மண்ணுக்கு திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? யாரா எனக்கு நீ யாரா நீ எனக்கு தீர்மானிக்கிறதுக்கு யாரா? என்ன விடுறா. ஏய் நல்லா கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கடா. என்ன நீ பட்டியல இருக்கு நீ சொல்ற வச்சியா? உன் பட்டியல்ல உள்ள எனக்கு இடஒதுக்கீடு என்பது என் மயிருடா, மயிருக்கு சமம், மயிறு மயிருடா, வெளியே விடுறா என்னைய. யாரா நீ?
யாரு? இது என் நாடு, என் மண், என் மக்கள். எனக்கும் மறவனுக்கு ஆயிரம் சிக்கல் இருக்கு, ஆயிரம் முரண்பாடு இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு பொழுதும் மறவன் மீது முரண்பாடு இல்லை, அவர்கள் மீது எந்த வெறுப்பும் கிடையாது. அவனை ஏவியவன் திராவிடன். அந்த திராவிடத்திற்கு வரும் காலங்களில் மறவர்கள் எவரும் பலிகாடாகாது. வா ஒன்னா நிற்போம், புரிஞ்சுக்கிட்டியா? ஒன்னா நிற்போம். பதினஞ்சு பதினாறு ஆண்டுக்கு இன்னைக்கு கடந்த காலத்தை பேசி கசப்புகளை உருவாக்க விரும்பவில்லை. வரும் காலங்களில் தமிழர்களுடைய அரசு, தமிழர்களுடைய குடி அரசியல் என்பது அது தமிழர் வரலாறு. அந்த தமிழர் வரலாறு என்பது குடி வாழ்வியல். அந்த குடி வாழ்வியல் என்பது நானில மக்களுடைய வாழ்வியல். அந்த வரலாறு பேசாமல் தமிழ் தேசிய அரசியலை, குடி அரசியலை பேசாமல் தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் படைக்க முடியாது. இது வரலாறு, இது வரலாறு. புறக்கே முளைத்திட்டான அயலான ஆட்சி கூண்டோடு போகட்டும் கொட்டடா முரசு. வெறிகொண்டு முகந்த வேளாண் ஆட்சி வேறற்று போகட்டும் கொட்டடா முரசு. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழை தமிழ் கொண்டு எழுப்புவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை தமிழ் ஆண்டோமோ இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னாமா இல்லையா? கட்டி ஆள்வோம், வென்றெடுப்போம் தமிழர் அரசியலை. என் அன்பான மக்களே, செம்மான் குயவன் கொல்லன் கத்தன் தண்டச்ச குப்பான் அதுபோன்று பதினொன்று தொழில்கள் இந்த மருத நிலத்துல தான் போடுது. நானில மக்களே, உலகம் முழுவதும் இன்று பரவி இருக்கிறான். அதனால் இருக்கிற நிலப்பரப்பை வென்று எடுக்க, கட்டி எழுப்ப, தமிழர் அரசியலை வென்றெடுப்பதற்கு என் அன்பான உறவுகளே வாருங்கள். தமிழர்களாக வென்றெடுப்பதற்கு நாமெல்லாம் ஒன்றாக வேண்டும். சாதியற்ற இடையில் வந்து சாதியை ஒழித்து, சாராயத்தை ஒழித்து, கஞ்சாவை ஒழித்து இந்த மண்ணில் தமிழர் அரசியலை கட்டி எழுப்பதற்கு சபதம் ஏற்போம். அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் சொன்ன பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்ப சபதம் ஏற்போம். நன்றி, வணக்கம்.